வணக்கம். சங்கரி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்களே இந்த தலைப்பிலே பார்த்துருப்பீங்க, சிவபெருமானுக்குரிய ஊமத்தம்பூவுடைய மகத்துவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஊமத்தம்பூ பாதி பேருக்கு இப்போ டவுனுக்குள்ளே இருக்கவங்களுக்குலாம் தெரியாது. ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தெரு ஓரங்களில் நிறையா பூ பூத்திருக்கும். அந்த பூவுடைய எவ்வளோ மகத்துவமானது, அதாவது அந்த பூவில் என்ன குணம் இருக்குது அப்படிங்கிறத, ஊமத்தம்பூ பூ பூத்து அதுக்கடுத்து ஒரு காய் காய்க்கும். அது வந்து முள் முள்ளாக இருக்கும். நம்ம காலில் தெரியாமல் மிதிச்சிட்டோன்னா அப்படியே உள்ளக்க அது சொருகிரும். அவ்வளோ மோசமான பூ, பயங்கரமாக கூர்மையான முள்ளோடு இருக்கும். ஆனால் அந்த பூவாக இருக்கையில் அது எவ்வளோ விஷயங்களுக்கு உதவுதுங்கிறத இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவுடைய கடைசியில் தான் நான் அந்த விஷயங்களெல்லாம் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. சிவபெருமானுக்குரிய ஊமத்தம்பூ எதுக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. கடவுளை வணங்க செல்லும்போது நம்ம ஏதாச்சும் ஒரு பூவோ இல்லை மாலையோ வாங்கிக்கிட்டு போவோம். நல்லதுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க, கூறுவது உண்டா நம்ம கேட்டிருக்கோம். கண்டிப்பாக பூ வாங்கிட்டு சென்று தான் தெய்வத்தை வணங்க வேண்டும். எந்த தெய்வத்துக்கு என்ன பூவென்று எந்த தெய்வமும் வந்து சொன்னதில்லை. ஒவ்வொரு தெய்வங்களுக்குரிய பூக்கள் என்று இருப்பதில்லை. சிவபெருமானுக்குரிய ஊமத்தம் பூவை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிவிச்சுக்கிடுவோம். என்ன பூ அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோங்க. அதாவது தீய சக்தியை அகற்றக்கூடிய இந்த ஊமத்தம் பூ, அப்பேற்பட்ட சக்தி நிறைஞ்ச ஊமத்த பூங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. தெய்வ சக்தி நிறைஞ்ச இந்த செடியாக கருதப்படும் ஊமத்தஞ்செடியை காய், பூ, இலை என அனைத்து தீய சக்திகளையும் விரட்டுவதற்கான சிறந்த பரிகாரமாகவும் இருக்குதுங்க. பரிகாரமாக இருக்குது. தீய சக்தி விரட்டுது. ஊமத்தங்காய்க்கு கெடுதலை அகற்றக்கூடிய சக்தி உண்டு. எனவே தான் வீட்டில் உள்ள எதிர்மறை அந்த ஆற்றலை வந்து நீக்கிரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊமத்தங்காய் தீபம் ஏற்றுவதால் சிறந்த பரிகாரமாகவே இருக்குது இந்த தீய சக்தியை விரட்டுறதுக்கு. ஊமத்தம்பூ செடியில் நீல ஊமத்தம், கரு ஊமத்தம்னு 2 ரகம் இருக்குது. இந்த ஊமத்தஞ்செடிக்கு ஊமத்தை, ஊமத்தான், வெள்ளுமத்தை, காட்டு ஊமத்தான் ஆகிய பெயர்களும் உண்டு. சிவபெருமானுக்கு மிகவும் பிடிச்ச பூவாக இந்த ஊமத்தம்பூ இருப்பதால் இறைவனுக்கு பூஜையில் இந்த பூ அதிகம் பயன்படுத்தப்படுது. 1,00,000 பரிசு. இது என்ன பற்றி எதை பற்றின்னு பார்ப்போம். விநாயகருக்கு அருகம்புல் அணிவிப்பது போல் சிவபெருமானுக்கும் யாரும் அதிகம் விரும்பாத ஊமத்தம்பூ அணிவிக்கப்படுது.
யாருக்குமே இந்த பூ பிடிக்காதுல்ல, இது வாசமும் கிடையாது, பார்க்க அப்படி ஒன்றும் ரொம்ப அழகாகவும் இருக்காது. ஆனால் சிவபெருமானுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. தெருக்களில் எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய இந்த பூவை பறித்து சிவபெருமானுக்கு நம்ம தாராளமாக சாற்றலாம். இறைவன் படைப்பில் எதுவும் தாழ்ந்ததில்லை என்று உதாரணத்துக்கு ஊமத்தம்பூவே சிறந்த சாட்சியாக இருக்குது. சிவலிங்கத்துக்கு ஒரு ஊமத்தம்பூவை சாற்றி வழிபட 1,00,000 பசுக்களை தானம் கொடுத்ததாக புண்ணியம் கிடைக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுதுங்க. என்னடா இது இப்படி சொல்கிறேனேன்னு பார்க்கிங்களா? அதான் சொன்னேனே 1,00,000 பரிசுன்னு. நீங்கள் சிவலிங்கத்துக்கு ஒரு ஊமத்தம்பூவை கொடுத்தீங்க அப்படின்னா, சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னா 1,00,000 பசு மாடுகளை நம்ம தானமாக கொடுத்ததாக நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஊமத்தம்பூவை அணிவதன் காரணமாக சிவபெருமானுக்கு உன்மத்த சேகரன் என்ற பேரும் கூட ஏற்பட்டிருக்குங்க. இதில் பல்வேறு மருத்துவ குணம் இருக்கிறதால இந்த செடி, பூ மற்றும் அனைத்து பாகங்களுமே மருந்தாக பயன்படுது. ஆக்சிஜனற்ற பண்புகளை ஊமத்தம்பூ கொண்டிருப்பதன் காரணமாக அது அதிகமாக ஆயுர்வேத சிகிச்சையில் இது மருந்தாக பயன்படுது. முடி உதிர்றது, அப்புறமா பொடுகு, ஆஸ்துமா, சுவாச பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, மார்பில் சளி சேர்ந்துக்கிறது போன்ற நோய்கள், ஆண்மை குறைவுகள் மற்றும் இதய தொடர்பான நோய்க்கும் இது ரொம்ப பயன்படுதுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. கடவுளுக்கு மட்டும் பிடிக்கிறதில்ல, நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இதுல சொல்யூஷன் உண்டு. இதை கண்டிப்பாக கேட்ச் பண்ணி பிடிச்சிக்கோங்க. இந்த ஊமத்தம் பூவோ செடியோ எங்கே இருந்தாலும் இதை மிஸ் பண்ணிடாதீங்கங்க. ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத ஒரு பொருள். ஊமத்த இலைச்சாறுடன் சேர்ந்து சமளவு நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி இளஞ்சூட்டில் காதில் விட பல நாளாக இருந்து வர்ற காது வலி, ஆஸ்பத்திரிக்கு போய் நீங்கள் எவ்வளோ தான் உங்களுக்கு செலவழிச்சிருந்தாங்க அப்படின்னாலும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் சரியாக போகலைன்னா கூட இதில் உங்களுக்கு கேட்டுக்கிடும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஊமத்தை இலையை நல்லெண்ணெயில் வதக்கி கட்ட வாத வலி, மூட்டு வீக்கம், தாய்ப்பால் கட்டிக்கிட்டு இருக்கிறது, நெறி கட்டுதல் போன்றவை உங்களுக்கு சீக்கிரமாக குணமாகும். பார்த்தீங்கன்னா 1,00,000 பரிசுங்கிறது என்னது நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இறைவனுடைய படைப்பில் மிகவும் அருமையானது இந்த ஊமத்தம்பூங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. சிவபெருமானுக்கு அதனால தான் பேரே ஏற்படுத்தி வச்சுருக்காங்கங்கிறது நம்மளுக்கு இந்த பதிவில் கண்டிப்பாக எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை. அடுத்தடுத்து நான் போடுற பதிவு உங்களை அப்படின்னா தான் சென்றடையும். ஆளுங்கிற பட்டன் அமுக்கிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மற்றும் வெளியூரில் இருக்கிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம். ஓம் நமக் சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ் வாழ்க.